போய் ராமர் சீதா பழம் பொரிச்சுக்கலாம். ஆ பழம் ரொம்ப உயரமாக இருக்குது. கொக்கி போட்டு தான் இருக்க வேணும். ஆ இப்போதான் மாட்டிக்கிடுச்சு மாட்டிக்கிடுச்சு. ஆ கொக்கி மாட்டிக்கிடுச்சு, கேட்கலாம். ஆ பழம் இழுத்தாச்சு, பொரிக்கலாம். ராமர் சீதா பழம் பொரிச்சு வந்தாச்சு. நல்லா சிவந்த மறுபடியும் பொரிச்சிருக்கிறேன். இதை வந்து அரிசியில் போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்தால் நல்லா பழுத்து போயிடும். ஆப்ரேஷன் ஆறு பண்ணாலும் சரி, இந்த பழத்தை சாப்பிட்டா உள்ளு புண்ணு ஆறு. உடம்பு குறைக்கணும் குறைக்கணும்னு இருந்தா இந்த பழத்தை சாப்பிட்டா உடம்பு நல்லா குறையும். கெட்ட கொழுப்பு கெட்ட சதை இந்த பழத்தை சாப்பிட்டா குறையும். இந்த வெய்ய காலத்துக்கு கிருகிருன்னு வருது, ஒரு கண்ணை கட்டுற மாதிரி மயமயப்பு வருது. இந்த பழத்தை சாப்பிட்டா நல்லா இருக்கும். குளுக்கோஸ் போட்ட மாதிரி உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. இந்த மயமயப்பு வராது. அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தால் கேன்சர் வராது, தடுக்கும். இது வந்து நாங்களும் உடனடியாக பொரிச்சிருந்தா சாப்பிட முடியாது. ரெண்டு நாளைக்கு அரிசியில் போ அரிசி மூட்டையில் போட்டு வச்சிருந்தா பழுத்து மறுபடி தான் சாப்பிடணும். நீங்களும் கடைக்கண்ணியில் வாங்கிட்டு வந்தாலும் இப்படி திறந்த காயை வாங்கிட்டு வந்தீங்கன்னா பழுக்க வச்சு தின்னுங்க. பச்சை காயாக இருக்குதுன்னு வாங்காத வர வேண்டாம், வாங்கிட்டு வாங்க. அரிசி மூட்டையில் போட்டு மூடி வச்சீங்கன்னா பழுத்து போயிடும். அப்புறம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நான் கொண்டு அரிசி மூட்டையில் போட்டு பழுக்க வைக்கிறேன். ப பழுத்துக்கு அப்புறம் நான் காட்டுறேன். முந்தா நாள் பொறிச்சிட்டு வந்து அரிசி மூட்டையில போட்டு பழுக்க வச்சேன். நேற்றுக்கு பழுக்கணும்னு பார்த்தா பழுக்கல, இன்னைக்கு தான் பழுத்துருக்குது. வாங்கடா தம்பி, அரிஞ்சு அரியலாம். இன்னைக்கு ஒன்று தான் பழுத்துருக்குது, நாளைக்கு தான் பழுக்குது. பழம் அருமையாக பழுத்து போச்சு.
கையை கிழிச்சுக்காத, கழுவிட்டு வரேன்.
ம் சீத்தா பழம் அப்படியே அருமையாக பழுத்து போச்சு பாரு.
இப்படி கண்ட கண்டமாக அரிஞ்சிக்கலாம். இது வந்து தண்டு எஞ்சிடணும். இந்த தண்டை எஞ்சிடணும். இதா இந்த தண்டை எஞ்சிடணும். இதா இப்படி கீத்து போட்டுக்கணும். இப்படி கீத்து கீத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். அது சாப்பிடு. இந்த பழத்தை சாப்பிட்டா அப்படியே சக்கரை மாதிரி இன்னைக்கு
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்.
சூப்பராக இருக்குதா? அட இந்த இந்த தங்கத்துக்கு கூட சூப்பராக இருக்குதுடா. இந்தா விதையை எடுத்துக்கிட்டு கொடுக்கணும். இந்த விதையை வீட்டுக்கிட்டு முளைக்கி போட்டால் மரம் ஆயிக்கும். இதுக்கு தண்ணி கூட அதிகம் தேவையில்லை. இந்தா இது வந்து எங்கே வேணாலும் காய்க்கும். இது வீட்டில் சரியாக வைக்காததுனால மழை நாட்டு பழம்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் ஆறு வேணாலும் கொண்டு இந்த விதை இருந்தால் முளைக்கி போட்டுக்கலாம், வீட்டுக்கிட்டே போட்டுக்கலாம். தீர்த்தா பழம் ரெடி, வாங்க சாப்பிடலாம். நான் நான் சாப்பிட்றேன். ம் அப்படியே தேன் மாதிரி நிற்கிது. அவ்வளோ ஒரு தித்துப்பா, அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குது. விதையை துப்பிடணும். விதையை துப்பிடுன்னு. ம் இந்த வெய்ய காலத்துக்கு இதெல்லாம் சாப்பிடணும். உடம்பு குளிர்ச்சி வரும். இது நம்ம நம்ம நல்லது. உடம்பு சூட்டை தணிக்கு. கிடைச்சா கட்டாயம் சாப்பிடுங்க.